மேலே இருந்த அவரோட பாக்ஸ் இந்த இடத்துல இந்த பாறை மேலே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான்
இருந்தது தான் 3 சன்னியாசிகள் தவக்கோலத்தில் இருக்காங்க. வெறும் எலும்பு கூடு தான் இருக்குது. அதை எடுத்து தான் அங்கே பிள்ளையார் வச்சுருக்க பாருங்க, அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஒன்று வந்து அரச மரம் டான்ஸு, அந்த மாதிரி பாட்டு கச்சேரி அந்த மாதிரி வரும். அப்போது ஒரு அந்த ஃபேமிலிக்கு வந்து அந்த காலத்தில், அதாவது கோயில் அங்கே போய் கேட்குறாரு, நேற்று பாடினாங்களே அது என்ன பாட்டு, வங்கார மாத்து எல்லாத்தையும் ஏற்றி இருந்தாலும் செங்கல்வராய பிள்ளை புஸ்தக வடிவில் போட்டிருந்தாலும் அது ஒரு ஆர்டரில் கிடையாது. அதே மாதிரி இப்போது அந்த மாதிரி கேழ்வரகு இந்த மாதிரி தான் அவங்களுக்கு பரிச்சயம். அதை தான் அவங்க களின்ட்டு சாப்பிடுவாங்க.
இடது பக்கமாக மேலேருந்து கீழே இறங்குற வழி, வலது பக்கமாக திருப்புகழ் ஆசிரமம் போகிற வழி. திருப்புகழ் ஆசிரமத்திற்கு இந்த ஒரு வழியாக போயிட்டு தான் அதே வழியாக திரும்பி வர முடியும்.
தலைக்கு மேலே சோறு அப்படின்னு எல்லாரும் இங்கே வருவாங்க, சாப்பிடுவாங்க, கொள்ளுவாங்க. கூட பார்த்துக்கிறத இருந்தவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவ ஃப்ரெண்டு வந்தா சொன்னான்னு. அப்படியா என்னம்மானோன்னு, இதுதாங்க வேல்மாறல்னு. ஸோ அந்த டாக்டரும் அந்த வேல்மாறல் இருக்கிற பவரை உணர்ந்து அவரும் கொஞ்சம் அதை பரப்ப ஆரம்பித்தார். இது வந்து அதே வேற ஒரு பொண்ணு, அந்த வயசில் சின்ன வயசில் பொண்ணு வருது பாடிட்டு, என்ன தாத்தா பாட்டெல்லாம் ரசித்து கேட்டியா அப்படின்னு. என்னடா குரல் கேட்குது, எங்கேருந்து வருதுன்னு தெரியலையேன்னு பார்த்தா அங்கே
ஏறுங்க. என்ன மாதிரி தனியாக பயந்துட்டு இருக்கவங்க யாரும் மேலே ஏற வேண்டாம். நன்னீர் சுனைக்கு போகும்போது
அந்த மரங்கள் ஏதோ.
அந்த மரங்கள் சொல்கிறேன். அதுக்கு அடுத்து என்ன, மண் மூடி இருந்த இடம். இது போல் நேரத்தில் அவருக்கு வந்து
இந்த வழியாக வர்றவங்க செருப்பு போட்டுட்டு வாங்க. அடுத்த வழியாக வரும்போது செருப்பு போட்டுட்டு வரலாமான்றத அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
இங்கே தான் இருக்குது இது.
குட்டி குட்டி பாம்பு குட்டிங்கெல்லாம் இருக்குது. ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம குடும்பம் வள்ளிமலைக்கு போயிட்டுருக்கோம். வள்ளிமலைக்கு ரெண்டாவது முறையாக போகிறோம். ஏன்னா வள்ளிமலை சித்தர் குகையில் இருக்க சித்தரை தரிசனம் பண்ணலை. அதனால் இன்னைக்கு நம்ம சித்தரை போய் தரிசனம் பண்ண போகிறோம். நம்மளோட அடுத்த வீடியோவில் முருகப்பெருமானையும் மலை குகை கோவிலையும் தரிசிக்கலாம். ரெண்டு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த மாதத்துல தான் முருகப்பெருமானுக்கு தேர்பவனி திருவிழா நடந்திருக்கு. அன்னைக்கு தான் நம்மளோட பயணமும் அமைஞ்சிருந்தது. நேராக போனீங்கன்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு கோவிலுக்கு பின்னாடியே படி இருக்கு. படி மேலே ஏறி குகை கோவிலுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ரெண்டாவது வழியா மலைக்கோவிலுக்கு போக போறோம். நாம போற வழியை நோட் பண்ணிக்கோங்க, இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ரெண்டு வழியிலையும் ஏறி படம் பிடிச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த வழியில போகலாம், அடுத்த நாள் இன்னொரு வழியில போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பக்தர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். வெகு நாட்களுக்கு முன்னாடியே நாங்கள் வள்ளிமலைக்கு போயிட்டு படம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ நம்ம பயணிக்க போகிற சித்தர் ஜீவசமாதியை நம்ம படம் பிடிக்கல. ஏன்னா அன்றைய நாளில் நாங்கள் கீழே இறங்க இருட்டிடுச்சு. எந்த ஒரு வீடியோவும் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஆகவே ரெண்டாவது முறையாக இன்னைக்கு எங்களோட பயணம் அமைஞ்சிருந்தது. இன்றைய நாள் எங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமைஞ்சிருந்தது. மர்மங்கள் நிறைந்த வள்ளிமலை பயணத்தை ஆரம்பிக்கலாமா? இப்ப நம்ம மலைக்கு மேலே ஏறிக்கிட்டே முழு விவரங்களையும் தெரிந்து கொள்வோம். பொன்னன் மனைவி பொன்னி போல வள்ளல் மனைவி வள்ளி என வாரியார் சுவாமிகள் முருகப்பெருமானை குறிப்பிடுவார்கள். இச்சா சக்தியாக விளங்கும் வள்ளி பிராட்டியும், கிரியா சக்தியாக விளங்கும் அன்னை தெய்வானையும், ஞான சக்தியாக விளங்கும் முருகப்பெருமானும் விரும்பி வீற்றிருக்கும் மலை வள்ளிமலை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனப்படும் ஐவகை நிலங்களுள் முதல் வகை நிலம் குறிஞ்சியாகும். அழகிய மலை, மலை சார்ந்த காடு, நீரோடை, நீர்ச்சுனை, அருவி, நதி என அழகிய நிலவளம் கொண்ட இப்பகுதியிலேயே வள்ளிமலை அமைந்துள்ளது. அவ்வளவு பெருமை மிக்க வள்ளிமலையில நாம இன்னைக்கு வள்ளிமலை சாமியாரை பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோல வள்ளிமலை சாமியாரை பற்றி தெரிந்து கொள்வோம். வள்ளிமலையில் 35 வருட காலம் தங்கி தவம் புரிந்து ஒரு ஆசிரமம் அமைத்து அதற்கு திருப்புகழ் ஆசிரமம் என பெயர் சூட்டி அருணகிரிநாதரின் திருப்புகழை பாடத்தக்க பல சிஷ்யர்களையும் உருவாக்கியவர் சச்சிதானந்த சுவாமிகள். அந்த திருப்புகழ் ஆசிரமம் இன்று நித்திய அன்னப்பணியாற்றும் அறநிலையமாக மாறியுள்ளது. வள்ளிமலை சுவாமிகளை பற்றி ஐயா அவர்கள் கூற கேட்போம். ஐயா அவர்களை திருப்புகழ் ஆசிரமத்துல சந்திச்சோம். இப்ப நேரா நம்ம அங்கதான் போயிட்டு இருக்கோம். மலை ஏறிக்கிட்டே வரலாற்றையும் தெரிந்து கொள்வோம்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து வள்ளிமலை சுவாமிகள் இங்கே வந்து அவர் ஸ்தாபிதம் பண்ண இடம் இது. அவரோட பூர்வீகம் வந்து திருச்செங்கோடு பக்கத்தில் பூனாச்சின்னு ஒரு கிராமம். அவர் இயற்பெயர் அருணகிரி, அர்த்தநாரி அவர் இயற்பெயர். சிறு வயசுலேயே அவரோட அப்பா இறந்துட்டதுனால அவங்க தாய் மாமா என்ன பண்ணுறாரு, இவர் சேஷ் ரொம்ப பண்ணுறாங்கன்னு அம்மா சொன்னதுனால் நான் கூட்டிகிட்டு போயிடுறேன்னு சொல்லி மைசூரில் ஒரு மகாராஜா கிட்ட சமையல்காரராக இருக்கார். இவரும் அங்கே போய் சமையல் எல்லாத்தையும் மாமா கிட்டேருந்து கற்றுக்கிறாரு. மாமா கிட்டேருந்து கற்றுன்றது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் ராஜாக்கெல்லாம் இந்த மாதிரி சேத்திராட்டினம் வெளியூர் கிளம்புறாங்கன்னா ராணிகளும் போவாங்க. ஆனால் ராணிகளுக்கு வந்து ஆம்பளை சமையல்காரங்க இருக்க மாட்டாங்க. இவர் சின்ன பையன்றதுனால இவர் சமையல் பண்ணி போடுவார். அப்படியே இருந்தார். அவருக்கு திருமணம் ஆச்சு. சில பல கஷ்டங்கள் அவர் வாழ்க்கையிலே நிறைய வந்தது. ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்று வலி, அதாவது அப்போது வந்து அதை குன்ம நோயின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதே டிசீஸுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அப்பெண்டிசைட்டிஸ்ன்றாங்க. அப்பெண்டிசைட்டிஸ் அந்த வலிக்கும் போது தான் அதை கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. என்ன பண்ணாலும் பண்ண முடியாது.
படி ஏறி கொஞ்ச தூரத்தில் வலது பக்கமாக நம்மளோட பாதை திரும்புது சமணர் குகைக்கு.
சமணர்
சமணர் குகையை பார்த்துட்டு திரும்பவும் அப்படியே பின்னாடி வந்து மேலே ஏறிடலாம்.
சமணர்.
குகை பற்றின சிறு தொகுப்பை நாம பிறகு பார்க்கலாம்.
அப்போது அங்கே இருக்கிற மகாராஜா கிட்ட இருக்கிற வைத்தியர் எல்லாமே பார்த்துடுறாரு. அப்புறமா கேட்டது தான் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ பழனி போ, அங்கே போய் அபிஷேக தீர்த்தத்துக்கு வாங்கி குடிச்சேனால உனக்கு வந்து நிவாரணம் ஆகிடும் அப்படின்னு. சரின்னு அவர் வந்து பழனிக்கு வராரு. அவர் மனைவியும் பையனையும் கூட்டிகிட்டு வராரு. அங்கே வந்து சில காலம் இருந்து அங்கே பழனி மலையில் அவரால் என்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ பண்ணுறாரு. அந்த அபிஷேக தீர்த்தத்தை குடிக்கும்போது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகிடுது, வலியெல்லாம் நின்றுடுது. அங்கே வந்து பெரும்பாலும் அங்கேன்னு இல்லை, எந்த கோயில் போனீங்கன்னாலும் பெரிய பெரிய மண்டபமாக தான் கட்டியிருப்பாங்க. எப்படி கேட்டிங்கன்னா அந்த காலத்துலலாம் எல்லாம் வெளியூர்லேருந்து மாட்டு வண்டி இந்த வண்டின்னு பல ரூமாக வந்தாங்கன்னா எப்படி இருந்தாலும் அவங்க அங்கே தங்கி பல நாள் தங்கிட்டு தான் போவாங்க. அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்திருக்கிறவங்களுக்கும் ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும், சாமி தரிசனமும் பண்ண மாதிரி இருக்கும். சாயங்காலத்தில் வந்து என்ன கேட்டிங்கன்னா சாயங்கால பூஜை ஆன பிறகு, அதாவது சாயரட்சை முடிஞ்ச பிறகு பெரும்பாலும் எல்லா கோயில்லையும் ஏதாவது கதா காலட்சேபம், டான்ஸு, அந்த மாதிரி பாட்டு கச்சேரி அந்த மாதிரி வரும். அப்போது ஒரு அந்த ஃபேமிலிக்கு வந்து அந்த காலத்தில், அதாவது கோயில்லையே இருந்து பணிபுரிகிறவங்கள வந்து தேவதாசின்னுவாங்க. அந்த தேவதாசி ஒரு பாட்டு பாடுறா, வங்கார மார்பில்னு ஒரு பாட்டு பாடுறா. அந்த பாட்டை கேட்ட உடனே இவருக்கு உள் மனசில் இன்னும் தோணுது, இது என்ன வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு. அந்த பாட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாளைக்கு அங்கே போய் கேட்குறாரு, நேற்று பாடினாங்களே அது என்ன பாட்டு வங்கார மார்பில்னு? இது வந்து திருப்புகழில் இருக்க பாட்டுப்பா அப்படின்னு. அப்படியா, திருப்புகழ் எங்கே கிடைக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க, சென்னையில் பிள்ளை வாழ் இருக்காரு, செங்கல்வராய பிள்ளைன்னு இருக்கார். அவள் அப்பாவும் அவங்களுமா தான் அதை ஏட்டுச்சுவடியிலேருந்து பார்த்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதியிருக்காங்க அப்படின்னு உடனே சரின்னு அவர் சென்னைக்கு புறப்பட்டு வர்றாரு. சென்னைக்கு வந்து இந்த திருப்புகழ் பிரதியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு திரும்பவும் பழனிக்கு வராரு. அப்போ வந்து அவருக்கு எழுத படிக்க தெரியாது தமிழ், ஏன்னா அவர் மைசூரில் இருந்ததுனால கன்னடம் தான் தெரியும். அப்போ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்ககிட்டேருந்து தமிழ் எழுத படிக்க கற்றுக்கிறாரு. கற்றுண்டு அடிக்கடி இந்த பக்கம் சென்னைக்கு வந்து அவர் செங்கல்வராய பிள்ளையோடையும் கொஞ்சம் திருப்புகழை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பார்.
அது மாதிரி இருந்த பிறகு தான் அவருக்கு என்ன தோணுதுன்னா, சரி நம்மளோட குடும்ப வாழ்க்கை ஆயிடுச்சு, நம்ம இனிமேல் முருகனுக்கு தொண்டாற்றணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அவர் புறப்பட்டு வராரு. பல ஊருக்கு போகிறாரு. நேராக என்ன பண்ணுறாரு, இதுக்கு வர்றாரு, திருவண்ணாமலை வராரு. ரமணரை பற்றி கேள்விப்பட்டோடனே அங்கே போகிறாரு. ரமணரோட சில காலம் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் ரமணரே சொல்லிடுறாரு, இல்லை உனக்கு ஒரு இடம் இருக்குது, நீ கிளம்பு அப்படின்ன உடனே இது என்னடா நம்மளை கிளம்புன்ட்டாருன்னு நினச்சின்னு அவர் கொஞ்சம் மனசை வருத்தத்தோடு இறங்குறாரு. அப்போது சேஷாத்ரி சாமிகளையும் அங்கே பார்க்குறாரு. அவர் சொல்கிறாரு, உனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, நீ தான் திருப்புகழ்லாம் பாடுறியே, வள்ளிமலைன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு நீ போனேன்னா உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு உடனே அப்போ என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து புறப்பட்டு வராரு. 1916 கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க தாமரை குளத்துல தான் முருகப்பெருமான் வள்ளி அன்னையை கரம் பிடிக்க வரும்போது குளிச்ச இடமா சொல்கிறாங்க.
அது வந்த பிறகு கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு இந்த இப்போ நம்ம இருக்கிற அந்த ஆசிரமத்துக்கு அவர் வராரு. வந்தவர் இங்கேயே தங்கிட்டு திருப்புகழுக்கோசரம் அடிக்கடி அவர் சென்னை போகிறதும் செங்கல்வராய பிள்ளையை பார்க்குறதும் கொள்கிறதும் இருந்து அவர் என்ன பண்ணார், திருப்புகழை ஒரு ஆர்டர் பண்ணார். அருணகிரிநாதர் அவர் தான் எல்லாத்தையும் ஏற்றியிருந்தாலும் செங்கல்வராய பிள்ளை புஸ்தக வடிவில் போட்டிருந்தாலும் அது ஒரு ஆர்டரில் கிடையாது. அதே மாதிரி இப்போது டெல்லியில் ராகவன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எல்லா பாட்டுமே திருப்புகழில் இருக்கிற எல்லா பாட்டுமே புஸ்தகமாக போட்டிருக்காரு. அது பெரிய புக் அது. இவர் வந்து நித்தியப்படி பாராயணம் பண்ணணும்னா ஒருத்தர் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கை வச்சுட்டு அவர் நித்திய பாராயண தவநெறி திருமுறைன்னு போட்டார் பாட்டு. அதில் ஒரு ஆர்டராக ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அதை வந்து அவரோட டிவோட்டிகள் தான் இங்கே ப்ரீச் பண்ணுவார். இதில் என்ன கேட்டிங்கன்னா, அவர் காலத்தில் இங்கே வந்து அரிசின்னா யாருக்குமே தெரியாது. கம்பு, சோளம், அந்த மாதிரி கேழ்வரகு, இந்த மாதிரி தான் அவங்களுக்கு பரிச்சயம். அதை தான் அவங்க களின்ட்டு சாப்பிடுவாங்க.
இடது பக்கமாக மேலேருந்து கீழே இறங்குற வழி, வலது பக்கமாக திருப்புகழ் ஆசிரமம் போகிற வழி. திருப்புகழ் ஆசிரமத்திற்கு இந்த ஒரு வழியாக போயிட்டு தான் அதே வழியாக திரும்பி வர முடியும். வேறு எந்த வழியும் கிடையாது. இதுக்கப்புறமா பாதை மிகவும் கடினமாக இருக்க போகுது. இந்த ஆசிரமம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். இருட்டிடுச்சுன்னா இந்த காட்டுக்குள்ளே நம்மளால இருக்க முடியாது. வரும்போது அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இருட்டின உடனேயும் பாம்புகள் எல்லாம் வெளியே வர்றதை நம்மளால ஈஸியாக பார்க்க முடியும். அதனால் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக இறங்குறது நல்லது. மதிய உச்சி வெயிலில் ஏறவும் இறங்கவும் மிகவும் சிரமமாக இருக்கும்.
இவர் வந்து மகாராஜா கிட்ட இருந்ததுனால இவருக்கு வந்து அரிசியில் எப்படி பண்ணுறது, விதம் விதமாக எப்படி பண்ணலான்றதும் அவருக்கு சமையல் கலை வந்த கை வந்த கலைன்றதுனால வராரு, இருக்கார். அதுக்கப்புறமா இங்கே ஒருத்தருக்காக வரும்போது மேலே ஒரு சன்னியாசி வந்திருக்காரு பாருன்னு ஊரில் ஜனங்க சொல்ல மாடுகளெல்லாம் மேய்ச்சின்னு வருவாங்க இங்கே. அப்போ அவங்களுக்கு வந்து திருப்புகழ் பாட்டு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். சரி, இவங்களுக்கு வெறுன்னு சொன்னால் இவங்க எடுத்துக்கிறாங்களோ இல்லையோன்னு சொல்லி வந்த உடனே அவங்களுக்கு வயிறார சாப்பாடை போட்டு பாட்டு சொல்லி கொடுப்பாரு. ஜனங்களுக்கும் நமக்கு மலைக்கு மேலே போனால் தலைக்கு மேலே சோறு அப்படின்னு எல்லாரும் இங்கே வருவாங்க, சாப்பிடுவாங்க, கொள்ளுவாங்க. அப்படியே இருந்த சீடர்கள்லாம் நிறைய பேர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்காங்க. அவங்களோட ரெண்டாவது மூணாவது தலைமுறைகள்லாம் இன்னும் இருக்காங்க இங்கே. இப்படி இருந்தவர் இந்த திருப்புகழை பற்றி எல்லாம் ஒரு போட்டு எல்லாம் பண்ண பிறகு வேல் வகுப்புன்னு திருப்புகழில் இருக்குது, அருணகிரிநாதர் இயற்றியது. அதை வந்து அவர் பல முறை உட்கார்ந்து இந்த சமாதியிலே உட்காந்து உட்காந்து அவர் தியானம் பண்ணி அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு ஆர்டர் தோணுச்சு. அந்த ஆர்டர் பிரகாரம் அதை மாற்றி மாற்றி பாடும்போது அதுக்கு பல பவர் இருக்குது அப்படின்றத அவர் வந்து எல்லாருக்கும் உணர்த்தினார். அதை வந்து பல குடும்பங்களும் அதை சொல்லி அந்த காலத்திலேயே பயன்பெற்ற குடும்பங்கள் பலது இருக்குது. அதுக்கு வந்து அவர் வேல்மாறல் அப்படின்னு வச்சது. இது வந்து கிட்டத்தட்ட 1936 40 அந்த இடப்பட்ட பீரியடில் பண்ணார். அப்போது அவர்கிட்ட இருக்கிற டிவோட்டிஸ் இங்கே ரெகுலராக வரவங்க, அவர் சென்னைக்கு போனாலும் காண்டாக்ட் பண்ணக்கூடிய ஆளுங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த லேடிஸுக்கிட்ட சொல்கிறார். அவர் அந்த வேல்மாறலை பிரிண்ட் பண்ணுறதுக்கோசரம் போகிறாரு. அப்போ இருக்கிறது ஒரே ஒரு தமிழ் பத்திரிகை தினமணி. அங்கே கேட்குறாரு, அவங்க வந்து சரியாக பதில் சொல்லலை. ஆனாலும் அதில் கொஞ்சம் முருகன் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா மாதிரி அன்னைக்குன்னு பார்த்து ஏதோ ஒரு நடக்க அந்த ஓனரும் வர என்னப்பா ஏதுன்னு அந்த மாதிரி வந்தார். முதல்ல போய் அவர் எங்கே இருக்காரோ கூப்பிட்டு வானோன்னு, அவர் பாரிஸில் தான் இருப்பாருன்னு போய் ஆளுங்க போய் கூப்பிட்டு வராங்க. என்னன்னு எனக்கு இந்த மாதிரி இதை போட்டு கொடுக்கணும் பிரதி. அந்த சைஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 அடிக்கு 2 அடிக்கு 1.5 அடி இருக்கும். அது அதில் ஃபுல்லாக ஒரு பிரிண்ட் பண்ணி ரெண்டு கண்ணாடிக்கு இடையில அந்த பேப்பரை வச்சு அவரே கண்ணாடி கடையில் போய் ஃபிலிமை டிசைன் பண்ணி அவங்களோட டிவோட்டி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுவார், சமையல் ரூமுக்கு வான்னு கூப்பிட்டு போவார். சமையல் ரூமில் அவரே ஆணி அடித்து மாட்டியும் விடுவார். மாட்டின பிறகு என்ன சொல்லுவார்னா, உங்களால் ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் வந்து எல்லாரும் வந்து கட்டை அடுப்பு, கறி அடுப்பு, அந்த மாதிரி சிலர் வீட்டில் கெரசின் அடுப்பு இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சமையலில் அவங்க செலவு பண்ணுற நேரம் அதிகம். நீங்கள் ஒரு வரி படிங்க, இதை உங்களுக்கு என்ன வேணுமோ போடுங்க, திருப்பி நீங்கள் அங்கே தான் இருக்க போகிறீங்க, இன்னொரு படி படிங்கன்னு சொல்லி. அது மாதிரி அந்த காலத்தில் டிவோட்டிஸ் இருந்தால் அவர் அப்படி தான் அதை வேல்மாறலில் பரப்புனார். அந்த வேல்மாறல் பற்றி ஏகப்பட்ட சேனலில் ஏகப்பட்ட இதுவாக வந்துடுது. சிலது வந்து என்ன கேட்டிங்கன்னா, இப்போத்தி இது இல்லை, நான் சொல்கிறது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அம்மா உடம்பு சரியில்லாத இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, பண்ணணும் அப்படின்றாங்க. அவர் டாக்டர் சொல்கிறாரு, இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகணும்னு. அந்த அம்மா யோசிக்கிறா, ஐயோ நமக்கு எங்கே போகிறது அவ்வளோ பணத்துக்கு, எப்படியாவது நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க, ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, அவள் ஃப்ரெண்டுக்கு, அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு இந்த தகவல் சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லி நேராக வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு நல்லா தெரியும் வேல்மாறல், இவளுக்கு தெரியாது. அவகிட்ட சொல்கிறாங்க, நான் இந்த பாட்டு பாடுறேன் வேல்மாறல், நீ கேளு அப்படின்னு. அந்த பாட்டை அவள் பாடி ஒரு 4-5 வரியும் சொல்லி கொடுக்குறா. அதை வந்து அவள் கேட்க கேட்க அவங்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த உறக்கமும் கிடைக்குது. அடுத்த நாளைக்கு காலையில் வந்து டாக்டர் பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப என்னடா இவ்வளோ பெரிய பிளாக் இருந்தது, எதுவுமே பண்ணாமல் எப்படி குணமாகும்னு போது அங்கே அட்டண்டாக அவங்க கூட பார்த்துக்கிறத இருந்தவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி அவள் ஃப்ரெண்டு வந்தா சொன்னான்னு. அப்படியா என்னம்மானோன்னு, இதுதாங்க வேல்மாறல்னு. ஸோ அந்த டாக்டரும் அந்த வேல்மாறலில் இருக்கிற பவரை உணர்ந்து அவரும் கொஞ்சம் அதை பரப்ப ஆரம்பித்தார். இது வந்து ரெகுலராக எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான். சொல்கிறவங்க எல்லாருக்குமே வந்து, அதாவது ஒரு வேண்டுதல்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, எதுவுமே இல்லாதபடிக்கு நமக்கு அந்த பாட்டு வரணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதனால் பலன் அடைஞ்சவங்க பல ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. இந்த வேல்மாறல் பற்றி திருப்பி திருப்பி சொல்கிறது என்ன கேட்டிங்கன்னா, மே 1ஆம் தேதி 2ஆம் தேதி இங்கே வேல்மாறல் அகண்ட பாராயணம் நடக்கும். 108 முறை அதை பாடுவோம். அதாவது காலையில் 1ஆம் தேதி காலையில் ஒரு 9-10 மணிக்கு ஆரம்பித்தால் நான் ஸ்டாப்பாக அடுத்த நாளைக்கு ஒரு 10 மணி வரை, 10-11 மணி வரை கூட அந்த வேல்மாறல் 108 முறை அதை முடிச்சுட்டு தான் அடுத்தபடி அபிஷேகம் கொள்கிற எல்லாம் பண்ணுறது.
இந்த இடத்துலங்களா?
இங்கே
ஆமாம், இங்கே தான். இப்போ அந்த சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே தான்.
ம்.
ஏன்னா அவர் அங்கே தான் உட்காந்து அவர் அதை தியானம் பண்ணி பண்ணது. அதனால் அங்கே தான் உட்காந்து சொல்லுவாங்க.
ஐயா ரிஜிஸ்டர் பண்ண சாமி சில அம்மன் தானுங்களா? பொங்கியம்மன் தானா?
பொங்கி அம்மன் இல்லை, அவர் காலத்துக்கு பின்னால் தான் அது பண்ணது. அவர் காலத்தில் என்ன கேட்டிங்கன்னா, பொங்கி அம்மனுக்கு பின்னாடி ஒரு பாறை இருக்கும், பொங்கி பாறைன்னு.
அவர் இங்கே வருவார், கொள்ளுவார், அடிக்கடி சென்னைக்கு போவார். அவருக்கு வந்து முருகனுக்கு ஆட்சி கொடுத்துருக்காங்க, வள்ளி கொடுக்கலையேன்ற அது மனசில் அவருக்கு உறுத்திட்டே இருந்தது. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னு நினச்சிட்டே போகிறாரு. அங்கே போனாக்கா லிங்கச்செட்டி தெருவில் செங்கல்வராய பிள்ளை வீட்டு வாசலில் தான் இது நடக்குது. அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு திண்ணையில். அவர் பிள்ளை வாழ வராரு, பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து பாட்டு ஒன்று பாடுறேன் அப்படின்னு. பாடுமான்னு, என்ன பாட்டு? திருப்புகழ். ஐயா நான் கேட்குறேன் பாடுன்ற பாட்டு பாடுறா. நல்ல அருமையான பாட்டு. அதோடது கல்வெட்டு அங்கேயே இருக்கும், பொங்கியம்மனுக்கு முன்னாடியே இருக்கும். அதை பாடினோடனே அப்பயே கேட்குறா அந்த பொண்ணு, எனக்கு என்ன நீ தருவேன்னு, நீ பாடு, நீ என்ன கேட்குறியோ நான் தரேன்னு. சரின்னா பாட்டெல்லாம் பாடி முடிஞ்ச உடனே, என்ன தாத்தா நல்லா இருக்கான்னு, அருமையாக இருக்குமா பாட்டு அப்படின்னு உடனே, சரி நான் கேட்டேன், நீ இன்னும் கேட்கலையே என்னன்னு, நீ வச்சிருக்கிற பொட்டியை கொடுன்னு. அவருக்கு வெத்தலை பாக்கு போடுவார் அவர். அந்த பொட்டியில் தான் காசும் வச்சுருப்பார். அப்படியே எடுத்து கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அன்றைக்கி போக அடுத்த நாளைக்கு வராரு. வந்தாருன்னா சாயங்காலம் இந்த மாதிரி நேரம் பார்த்தா அந்த பெட்டி அந்த பாறை மேலே இருக்குது.
இப்போ நம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி குகையை தரிசனம் பண்ணலாம்.
ஆமாம், அப்போ தான் பார்க்குறாரு. அதே மாதிரி அவர் வந்த உடனே இல்லை இந்த பொட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து இதோ இந்த சேரில் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அப்படியே ஒரு யோசனையில் இருக்கார். பார்த்தா அதே வேற ஒரு பொண்ணு, அந்த வயசில் சின்ன வயசில் பொண்ணு வருது பாடிட்டே, என்ன தாத்தா பாட்டெல்லாம் ரசித்து கேட்டியா அப்படின்னு. என்னடா குரல் கேட்குது, எங்கேருந்து வருதுன்னு தெரியலையேன்னு பார்த்தா அங்கே இருந்தால் கேட்குது. உன்னை பார்க்கணுன்னு தான் நான் பொங்கி வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் ஆஹா வள்ளியம்மா மறு உருவில் வந்திருக்கா பொங்கியம்மனா அப்படின்னு சொல்லி அந்த பாறைக்கு அவர் காலத்தில் இந்த விசேஷம். பிற்காலத்தில் இந்த சபை ஆரம்பித்த பிறகு வள்ளியை போல் ரூபம் எப்படி இருக்குன்றதை வச்சு இங்கே பொங்கி அம்மன் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
வீடியோவை முழுசாக பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் காத்திருக்கிறது. ஐயா அவர்களோட உரை இன்னும் முடிவடையலை. எந்தெந்த நிகழ்வு எங்கெங்கே நடந்ததோ அந்த இடத்துலையே நம்ம ஆரம்பிப்போம். இப்போ நம்ம வள்ளிமலை அமைவிடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வில்வநாதேஸ்வரர் திருக்கோவில் கொண்டுள்ள திருவலம் என்னும் பழம்பதிக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது வள்ளிமலை. காட்பாடி ரயில் நிலைய சந்திப்பிலிருந்து வடகிழக்காக 19 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இம்மலை. வேலூர், ஆற்காடு, ராணிப்பேட்டை, சோளிங்கர், திருத்தணி முதலான நகரங்களிலிருந்து மையத்தில் உள்ள வள்ளிமலை திருக்கோவிலுக்கு எல்லா பெருநகரங்களிலிருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. வேலூரிலிருந்தும் பேருந்து வசதிகள் இங்கு உள்ளன.
இந்த இடத்துக்கு நம்ம வந்தோம்னா குகை கோயில் ஜீவசமாதி, வள்ளியம்மை மஞ்சள் தேய்ச்சி குளித்த சுனை மற்றும் சூரிய ஒளி சிறிதும் படாத நீர் சுனை மற்றும் ஆசிரமத்திற்கு அருகிலேயே இருக்கும் யானை குன்றை தரிசிக்க வேண்டும். நானும் வள்ளியம்மை மஞ்சள் தேய்ச்சி குளித்த சுனைக்கு போகலான்னு என் மகனை கூட்டிட்டு மேலே போனேன். கொஞ்ச தூரம்தான் போனேன், எனக்கு கால் உதற ஆரம்பிச்சிருச்சு. மேலே போகாமல் கீழே இறங்கிட்டேன். ஆனால் அடுத்த வீடியோவில் அந்த சுனையை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். உதவிக்கு ஆள் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு மேலே ஏறுங்க. என்ன மாதிரி தனியாக பயந்துட்டு இருக்கவங்க யாரும் மேலே ஏற வேண்டாம். நன்னீர் சுனைக்கு போகும்போதும் பயந்துட்டு கீழே இறங்கிட்டேன்.
அது அங்கே என்ன கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இடம் வந்து முருகன் வந்து வள்ளியை காந்தர் விவகாரம் பண்ணுற இடம் இது. அதுக்கு புராணங்களில் என்னெல்லாம் இருக்கோ, அவர் வராரு, வந்து வள்ளியை பார்க்குறாரு, ஒன்றும் பேச்சு கொடுக்கல. சரி வயசானவனா கொம்பை ஊனின்னு வராரு. என்ன தாத்தா என்ன வேணும்னா இது வேணும் அது வேணுன்றாரு. அப்பவும் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. உடனே அப்போ நினச்சிக்கிறாரு, அண்ணனை மறந்துட்டோமேன்னு ஒன்று யானையாக வந்ததாக ஒரு ஐதீகம். அந்த பாறை பார்த்தீங்கன்னா அப்படியே யானை உட்கார்ந்த மாதிரி இருக்கும்.
அந்த மரங்கள் ஏதோ
அந்த மரங்கள் சொல்கிறது அது. அதுக்கு அடுத்து என்ன கேட்டிங்கன்னா, அவர் காலத்தில் அவர் இங்கே வந்தபோது இப்போ நம்ம நீங்கள் போய் பார்த்துட்டு வந்த சமாதி மண் மூடி இருந்த இடம். இது போல் நேரத்தில் அவருக்கு வந்து நல்ல வாசனை, குங்குல்யம் ஜவ்வு அது மாதிரி ஒரு வாசனைகள் வருது. எங்கேருந்து வருது என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணாதான் அங்கிருந்து அவருக்கு வருது, ஃபீல் பண்ணுறாரு. காத்தடிக்கும் போதெல்லாம் வருது. சரி என்ன இருக்குது பார்க்கணுன்றதுக்கோசரம் பார்க்குறாரு. அந்த காலத்துலலாம் தேங்காய் மூடியில் குச்சியை சொருவினாங்கன்னா கரண்டி மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பண்ண அப்புறம் தான் பார்த்தா உள்ளுக்குள்ளே பெருசாகவே இடம் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்குறோமோ அந்த இடம் மொத்தம் அப்போயே அந்த காலத்துலேயே இருந்தது தான். 3 சன்னியாசிகள் தவக்கோலத்தில் இருக்காங்க, வெறும் எலும்பு கூடு தான் இருக்குது. அதை எடுத்து தான் அங்கே பிள்ளையார் வச்சுருக்க பாருங்கள், அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஒன்று வந்து அரச மரம், இன்னொன்று வந்து வில்வ மரம், இன்னொன்று வந்து வேம்பு மரம். அந்த 3 மரம்.
3 மரம்.
இன்னும் பல கதைகள் இருக்குது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேங்க.
ஐயா இப்போ இந்த இவர் எப்போ இங்கே ஜீவசமாதி அடைஞ்சார்ல, சமாதி அடைஞ்ச டைம் எந்த டைமில்?
ஆமாம், 1950
50.
1950 இது போகிற நேரம் தான், அந்தி நேரத்தில் தான் அவர்.
அவர் சொன்ன பொங்கியம்மன் பாறை மேலே இருந்த அவரோட பாக்ஸ் இந்த இடத்துல இந்த பாறை மேலே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பொங்கியம்மனை வச்சுட்டு பின்னாடி பாறை லக்ஷ்மி என்னும் சரஸ்வதி.
பொழுது போச்சு. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம்.
பக்கத்தில் இருக்கவங்களே தெரியாத அளவுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயங்கர இருட்டாயிடும். போன முறை வரும்போது இதை அனுபவிச்சனால தான் இந்த முறை டார்ச் லைட்டோட வந்துட்டேன். இந்த முறை நாங்கள் போகும்போது முருகர் கோவில் திருவிழா, அதனால தான் ஜெகஜோதியாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சுனைகள் இந்த மலையில நிறையவே இருக்கு. சூரிய ஒளி கொஞ்சம் கூட படாத சுவைமிக்க நீரை வள்ளியம்மை முருகப்பெருமானுக்கு கொடுத்ததாக ஒரு வரலாறும் இருக்கிறது. இங்க இருக்க ஒரு சுனையில வள்ளியம்மை நீராடி மஞ்சள் பூசியம்மைக்கு சான்றாக பாறைகளில் சில இடங்களில் மஞ்சள் நிறமான பூஞ்சனமும் படிந்துள்ளன. விபூதி சிந்தியதற்கு அடையாளமாக வெள்ளை நிற பூஞ்சனமும் படிந்துள்ளன. மலை அடிவாரத்தில் உள்ள முருகப்பெருமான் கோவில் கோபுர தரிசனம். அடுத்த வீடியோல முருகப்பெருமான் கோவிலை தரிசனம் பண்ணலாம். பாம்பெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
எங்கே இருக்கு?
இதுக்கப்புறம் அவங்களோட நேரம். நாம சீக்கிரமா இறங்கிடுவோம்.
எங்கே இருக்கு? எடுத்துட்டியா வீடியோ?
சரிதா?
எங்கனே தெரியலையே.
இங்கேம்மா போயிடலாமா? அது சின்ன பாம்பு.
எது? ஓ, இதுவா? புழுவாட்டம் இருக்கு.
இந்த வழியாக வர்றவங்க செருப்பு போட்டுட்டு வாங்க. அடுத்த வழியாக வரும்போது செருப்பு போட்டுட்டு வரலாமான்றதை அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
இங்கே தான் இருக்குது இது.
குட்டி குட்டி பாம்பு குட்டிங்கெல்லாம் இருக்குது. பக்தியும் இருக்கணும், அதற்கேற்றபடி நம்மளும் கவனமாக இருக்கணும். டார்ச் லைட் வெளிச்சம் இல்லைன்னா எப்படி இறங்க முடியும் பார்த்துக்கோங்க. காலையிலே போயிட்டு வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கும்மிருட்டில் மாட்ட வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருக்கவங்க ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள்.
நீங்கள்
லைக் பண்ணிங்கன்னா தான் யூடியூப் நம்மளோட வீடியோவை அடிக்கடி உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தேவானை அன்னையின் அருள் கிடைக்க உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அந்த சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு வருவாங்க. ஏன்னா இவர் 1916 இங்கே வந்தவர்.
திருத்தணிக்கு போகணுன்ட்டு போகிறாரு, போயிட்டு வராரு. அதுக்கப்புறம் ஒரு வருஷ கடைசியில் போகிறாரு, டிசம்பர் 31ஆம் தேதி போல். அப்போது அங்கே போன உடனே பார்த்தா எல்லாரும் வந்து துரையை பார்க்க போகிறோம், துரையை பார்க்க போகிறோன்னு. என்னடா துரை துரைன்றாங்கன்னா, அது இல்லை, அந்த காலத்தில் வெள்ளைக்காரனை லாடுன்னுவாங்க, நம்ம ஊருக்காரங்க துரைன்னுவாங்க. எல்லாருக்கும் மிஞ்சின துரை மேலே இருக்கான், முருகன் தான் லாடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது, சரி நமக்கு மேலே வந்து எப்படி எல்லாருக்கும் பாட்டு கற்றுக் கொடுத்தோமோ அதுபோல் வருஷா வருஷம் திருத்தணியில் படி உற்சவம்னு ஆரம்பித்தார்.
ஓ
திருத்தணியில் 365 படி இருக்குது. அவர் போட்டிருக்க புக்குலேயும் 365 பாட்டு இருக்கும். ஒரு ஒரு படிக்கும் ஒரு ஒரு பாட்டு பாடிட்டு போயிட்டு 31ஆம் தேதி அபிஷேகத்தை முடிச்சுட்டு வந்தாருன்னா எல்லாருக்கும் அன்னைக்கு அடுத்த நாளைக்கும் அன்னதானம் உண்டு. வெளியிலே போட்டு பண்ணுவார். அவர் காலத்தில் எங்கே அவருக்கு இடம் கொடுத்தாங்களோ அதே நாட்டுக்கோட்டை செட்டியார் மண்டபத்தில் இப்போ வருஷா வருஷம் டிசம்பர் 31 1ஆம் தேதி அங்கே வந்து சபையால் அன்னதானம் கிராண்டாக நடந்துகிட்ருக்கு.
ஓ.